என்னங்க சார், நான் ஒண்ணுமே பண்ணல. நீங்க எனக்கு தெரியாது என்ன பண்றது?
வேணாம் வேணாம், இருக்கட்டும்.
நீங்க ஏதாவது பண்ணிருக்கீங்க.
வேணாம் வேணாம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
வேணாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
பேரோல் கேரக்டர் ரெண்டு பேரும்
ஏதோ பக்தர்கள்.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். நான் ஒண்ணு ஆரம்பிக்கிறேன்.
நீங்க வணக்கம் சொல்றதே சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்றாரு.
Ah, very good. I am Rajendra Babu, uh, Indian Bank R C T Namakkal Director.
எல்லோருக்கும் மாலை வணக்கம். என் பேர் பக்தவச்சலம், F L C Chengalpattu, Indian Bank.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பூசாமி, எஃப்எல்சிசி கிருஷ்ணகிரி.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் முத்துக்குமார், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் ஃபேக்கல்ட்டியாக இருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். H Santhanam, faculty, Indian Bank Training Institute, Salem.
அனைவருக்கும் மாலை வணக்கம். Rajesh K, director, I O B R C T Kanyakumari.
அனைவருக்கும் வணக்கம். Selvaraj, F L C, Cuddalore district, Indian Bank.
ஆட்சி ஒன்றே. ஆரம்பிப்போம் சார்.
மாமா, மாமா, எங்க மாமா காணா? டியூட்டிக்கு போகணும், டைம் ஆச்சு. மேனேஜரா எனக்கு ஃபோன் பண்ணிட்டாரு. ஏ, மாமா, ஏ, முத்து மாமா.
ஆ, சொல்லுங்க.
எல்லாம் பத்திரமா கொடுத்துருக்கேன்.
வச்சிருக்கியா?
ஆ, பார்த்து ஆ, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. கீ பத்திரம் மெதுவா போங்க. ஆ, போயிட்டு சீக்கிரமா வாங்க.
ஏய்யா, அவன் நாளைக்கு டைமோட போயிட்டு என்ன பண்ணுகிற?
நான் கிளம்பிட்டேன்ப்பா, இந்த கிளம்பிட்டேன்ப்பா.
என்ன டெய்லி இதே தான் சொல்லுகிற? ஆ?
சரிப்பா.
போயிட்டு சீக்கிரம் வந்துரு. ஆ, குச்சி விட்டு வந்துடாத. ஏண்டி, சமைச்சிட்டியா?
என்னங்க?
சமைச்சிட்டியா?
நான் கேட்கலன்னு நீங்க கேட்கறீங்க. நான் கேட்கலன்னு நீங்க கே- நான்
இல்லடி, இல்லடி, மணி ஆறாச்சு. காலையில இருந்து சாயங்காலம் மத்தியானம் பார்க்கல. இப்பதான் பார்த்தேன். கோலம் அதெல்லாம் ஆறு மணி வச்சு வந்தேன். சரி, சமைச்சிட்டியா இல்லையான்னு தான் பார்க்கலான்னு வந்தேன்.
இல்லக்கா. இல்லக்கா, ரோட்லயே உட்கார்ந்துருக்கிற வருவாருன்ட்டு.
அடே பாவி, அவ்வளவு அவசரமா உனக்கு?
ஆமாக்கா.
என்ன இது?
என்னக்கா பண்றது? என்ன?
வந்துட்டானா?
ஆ?
ஆ, சாரி, உன் ஆம்பளை வந்துட்டாரா?
அவரு அவரே பொறுப்பா வந்துட்டு இருப்பாரு, மெதுவா வருவாரு.
என்னடி?
அவ்வளவு
தங்கம், நான் இன்னைக்கு செஞ்ச காசு
தம்பி.
ஏய்யா.
ஏய், என்னடி
கொஞ்சம் பேங்க்ல கொண்டு பத்திரமா வச்சுக்கோ.
வாங்க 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 வாங்க.
சரியா?
ஆ, வாங்க.
பத்திரமா.
ஆமா, வாங்க வாங்க.
கொண்டாந்து பத்திரமா வச்சுக்கோ.
ஆ, அக்கா. இன்னைக்கு சம்பாதிலாம் கொண்டு வந்தீங்களா?
ஆ, வச்சிருக்கேன்,
சாப்பாடு போடுங்க.
ஆ, பத்திரமா கொண்டு வந்தீங்க. ஆ, பத்திரமா பத்திரமா கொண்டு
சரி, நான்
அவன் ஏய், இரு, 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 இரு. அவன் கட்டு கட்டா கொண்டாந்து கொடுக்குறான். அவன் வந்து மொத்த மொத்த மொத்தம் எடுத்து பீரோல வந்து அடுக்குறான். நீ என்ன ஏன் கொடுத்துருக்குற? வயிற்றுக்கு வாய்க்குமே பத்த மாட்டேங்குது. நீ என்ன போதும்?
அது கொஞ்சம் வேற வழியில கொஞ்சம் கட்டிங் போடுறதுக்கே சரியா இருக்கு.
கட்டிங்கா?
கொஞ்சம் டயர்ட்
இங்க குட்டிங்களுக்கு ஒண்ணு காணோம். நீ என்ன கட்டிங் போட்டுக்கிற?
இருக்கிறத வச்சு சமாளிப்பா.
என்னத்தையும் சமாளிக்கிறது? என்ன சமாளிக்கிறது?
இப்ப இது இப்ப எனக்கு சாப்பாடு போடு.
என் கருமம். வந்து கொட்டிக்கோ வா, வாங்கி வச்சிருக்கிற. நான் சொல்லல,
சரி,
ம்
இதுங்கெல்லாம் இப்படிதான் திருந்தவே திருந்தாது.
சரி சரி, போலாம் வேலைக்கு.
மாமா
ஐயோ சொல்லிட்டே போல.
உங்க உங்க ஆள் சொல்ல மாட்டாங்க.
ஏன் எப்படி நீ என்ன இழிக்கிற?
ஆ, அது அப்படிதான். எங்க எங்க நான் நான் வந்து எங்க மாமா இல்லை, நான் வந்து எங்க மாமா கொஞ்சம் போவேன்.
ம் பாரு. சரி, நீ எங்க போயிட்டு வர? நீ டெய்லி காலையில யார பாத்துட்டு பாத்துட்டு போயிட்டு போயிட்டு வர?
ஆ
காலை காத்தால இந்த பேங்க் பக்கம் பாக்குற உன்ன.
இது இல்லையா, டெய்லி ஒரு வேலையா போவேன், ஒரு வேலையா வருவேன்.
என்ன பேங்க் வர? ஐயோ அதுக்குள்ள
இரண்டாம் நாள்
ஆ வா,
என்ன அவசரம்? கொஞ்ச நேரம் கழிச்சு வாங்கயா.
இரண்டாம் நாள் காட்சி.
ஆ கவி,
ஆ வா, வாங்க மாமா. ஆ வாங்க வாங்க.
இரண்டாம் நாள் காட்சி.
இன்னைக்கு நல்லா சம்பாதிச்சிங்களா?
ஆ நான் சம்பாதிச்சிருக்கேன்.
இல்லையே வாயா,
சம்பாதிச்சிங்களா?
ஆ ஒரு டீ போடு.
ம், வெரி குட்.
டயர்டா இருக்க போல இருக்க,
ஆ
இல்ல கொஞ்சம் குடிச்சேன்.
டயர்டா இருக்க போல இருக்கப்பா.
இன்னைக்கு காசு எதுவும் இல்ல.
ஏன் இல்ல?
ரொம்ப குடிச்சேன், ரொம்ப குடிச்சிட்டேன், நிக்க முடியல.
எதுக்கு உட்காந்துட்டே பேசுவோம்.
ரொம்ப குடிச்சு இல்ல வேணாம், இல்ல இருக்கட்டும் சாப்பாடு.
இல்ல நீ உட்கார்ந்து பேசலாம் வாயா.
சரி சாப்பாடு போடு.
எங்கிருந்து வரும்? தட்டியில தவிர அகப்பையில தவிர தட்டியில தவிர எல்லாத்துக்கும் அகப்பை வரும்.
சரி பேங்க்ல போட்டாச்சா காசெல்லாம்?
என்னத்த நீ குத்த நான் பேங்க்ல போடுறது?
ஏய் கொஞ்சம் போட்டு
இங்க குத்து குத்து குத்துறாதாயா நீ பேங்க் ஏதாவது கரெக்டா கொடுப்ப.
கொஞ்சம் கொஞ்சம்
எங்க பைசா எங்க? அந்த ஆள் தான் போன் பண்ணி சொன்னான்ல.
இல்ல கொஞ்சம் சீக்கிரமா நான் சீக்கிரமா போய் பேங்க்
என்னத்த நீ சீக்கிரமா செஞ்ச? எப்ப பார்த்தாலும் ஏதோ செஞ்சு நிக்கிற நீ. இன்னைக்கு தர நாளைக்கு தரேன்ட்டு அவன் அவன் கடங்காரன்.
சரி மச்சான் போலாமா?
இல்லை
ஏய், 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 ஏய்.
ஆ
மாமா, ஆ
ஏய், லைட்டே தங்க மாட்டேங்கிறா.
மாமா நல்லா ஆ பத்து பத்து இரு இரு மாமா, பத்து நாள் நல்லா சம்பாதிச்சு கொடுத்துட்டு இருக்கிறேன்.
டேய் கொஞ்சம்
ஆ உங்கள்கிட்ட எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, குடிக்கிற பழக்கம் இல்லை, சிகரெட் பழக்கம் இல்லை, வேற ஒன்று சொல்லாத ஒரு பழக்கமும் இல்லை.
எப்பா எங்க பூரா தாங்க முடியல.
ஆ நல்லா சம்பாதிச்ச மாமா, உன்னை உன்னை மறக்கவே முடியாது. ஆ ம்
மூன்றாம் நாள் காட்சி.
அங்க பில்லு போட்டு.
ஆ ஆ போயிட்டு வந்துட்டு இருக்கான்.
ஐயோ எங்க?
ஏய் என்ன காணோம்? என்ன ஏங்க வேலைக்கு போனது எங்கக்கா காணோம்?
ஹலோ, ஏய் கவி,
ஏங்க
ஹலோ,
என்ன ஏதோ மெசேஜ் வந்திருக்கு, காசு பிடிச்சிருக்காங்களாமே.
ஆ
என்னடி நான் இன்னைக்கு இவ்வளவு காசு இதை கொண்டு பேங்க்ல பத்திரமா போட்டு வச்சுப்பேன்.
ஆ என்ன இருபது ரூபா ஒன்று நானூற்றி முப்பத்தாறு ரூபா ஒன்று பிடிச்சிருக்காங்க, என்ன பண்ண?
அதான் அது நம்ம பாதுகாப்புக்காக
ஆமா,
என்னடி கொடுத்துருக்க?
ஆ சரி,
பேங்க்ல இன்சூரன்ஸ் ஸ்கீமுக்கு போட்டு வச்சிருக்கிறோம்.
அப்படியா?
ஆமா ஆமா, அது தெரியாதா உங்களுக்கு?
தெரியல, ஒன்றும் சொல்ல நீ, அதான் பார்த்தேன்.
ஆ சொல்லும்போது நீங்க கவனி சொல்லும்போது கவனிச்சாதானே.
சரி ஓகே, சரி ஓகே, இந்தா நீங்க வச்சுக்க.
ஆ ம் ஓகே. ஆ ரொம்ப என்னைக்கே சம்பாதிச்சு வந்திருக்கீங்க.
ஆ ஓகே, ஆ ஆ
ஆ ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இதே காசு காசு எல்லாமே எல்லாமே டப்பாக்குள்ள போட்டு வச்சிருக்கிறேன்.
சரி சரி, ஆ ஆ சரி, பத்திரமா வச்சுக்க.
ஆ என்கிட்ட கேட்டு எடுங்க எடுத்தாலும்.
ஆ நான் எடுக்க மாட்டேன்.
ஆ ஆ
அவ சொல்றா காலையில எங்க போறோம் எங்க போறோம்னு சொல்லிட்டா அவ வந்து பேங்க்ல போறான், போய் கட்டிட்டு வரான் கட்டிட்டு வர சொல்லிட்டு இருக்கா.
அவங்க பாசமா இருக்காங்க, நம்ம பாசம் இல்லைல்ல.
என்னத்த எங்க நீ ஆபாசமா இல்ல நீங்க இருக்கிற நீ எப்பவுமே குச்சிட்டு குச்சிட்டு வர நீ. என்னது இது காசு? டெய்லி நானும் கேக்குறேன், நீயும் தான் செஞ்சுட்டே செஞ்சுட்டு இருக்கிற.
ஏய் பேங்க்ல கொண்டு போட்டு வச்சுப்பா.
எதை போடுறது?
இருக்கிறத போடு.
எதுல போடுறது?
பேங்க்ல பேங்க் அக்கௌண்ட் இல்லையா?
எதுக்கும் தாங்காது இந்த காசு. ஆஹ் உனக்கு தாங்குமா இத?
இரு இருக்கிறத போட்டு வச்சுக்கோப்பா.
யோ என்னமோ வர குடிச்சிட்டு போற வர. அங்க பாரியா, விடவே மாட்டேங்கிறாயா, அவ விடவே மாட்டேங்கிறாயா. வேலைக்கு போறேன்னா கூட விட மாட்டேங்கிறா.
வேலை தான்ப்பா முக்கியம் நமக்கு.
இத பாரியா, இன்னைக்காவது வேலைக்கு ஒழுங்கா போயிட்டு வாயா.
ஆ சரி சரி, நான் போயிட்டு வரேன், பாத்துக்க சரியா?
ஆ போயிட்டு வாங்க. ஆ பார்த்து ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க. ஆ நல்லா போயிட்டாங்க.
ரொம்ப பண்ணாத.
ஒரே சிட்டிங்.
ஹலோ.
எஸ்.
ஹலோ கவியா.
ஆ சொல்லுங்க.
ஹலோ.
நான் தாங்க அவர் பொண்டாட்டி பேசுறேங்க.
ஆ ஆ அவங்க இதுல அவங்க ஹஸ்பண்டும் அந்த ராஜேஷும் இருக்காங்கல்ல,
சந்தானம் பேசுறேன், சொல்லுங்க.
ஆமா,
ஆமா.
அவங்க இங்க இங்க அடிபட்டாங்க.
ஐயோ ஐயோ மாமா,
அடிபட்டாங்களா? ஐயா, அக்கா
ஆ
அக்கா அக்கா
அக்கா அக்கா அக்கா அக்கா அக்கா
ஆ
அக்கா
அக்கா
உடனே ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கோம். பணம் எடுத்துட்டு வந்துங்க, ஆப்ரேஷன் பண்ண தலைவா இருக்கு.
அக்கா அக்கா, உழுது உழுது விட்டாங்களாமே, உழுது விட்டாங்களாமே.
ஆ சரி,
அப்பா இருப்பா, தெளிவா
ஆ,
சீக்கிரம் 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 வா.
தெரியட்டும்.
இல்ல ஐயா பார்க்கலாம்.
உண்டாங்க ஏழு வரானுங்க, நான் பாக்குறேன். இருக்கியா?
ஆ ஆ ஐ ஆ அம்மா, நீங்களும் தான் கேளுங்களாம்மா.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் இருக்கியா?
ஆ ஆ, ஏம்மா நின்றுட்டு இருக்கீங்களே, கேட்க மாட்டீங்களா?
ஏம்மா எங்கதான் அடிபட்டது அவருக்கு?
ஆ ஆ ஆ ஆ
எங்கம்மா இருக்காங்க? ஹலோ, அட பாவிங்களா, எந்த நம்பருக்கு தெரியல, போனும் வாங்கி கொடுக்கல. உனக்கு வாங்கி கொடுத்துருக்கலாம் புடிச்சா பண்ணேன்டி.
ஆ ஹலோ ஹலோ, எ எங்கீங்க? பெங்களூர்லையா? ஆ, விழுந்துட்டாங்களாமா? ஆ சரி, போய் பார்க்கலாமா? என்னன்னு தெரியலையா?
பாக்கலாம். இருங்க இருங்க இருங்க, வர கால் எந்த நம்பர்னு தெரியல.
ஆ ஆ என்னன்னு தெரியலையா?
இருங்க
ஆ
இருங்க. ஹலோ இருங்க, ஆஸ்பத்திரியில கூப்பிடுறாங்க, இருங்க வரேன்.
கூப்பிட்றாங்க. ஆ ஆ வாங்க.
டாக்டர் போய் பார்த்துட்டு வரேன். ஹாஸ்பிட்டல் போலாம் வா. வாடி வா.
வா. ஆ ஆ
இதுக்குதான் ரொம்ப நீ நக்கிடாத
வா.
சார். டாக்டர் சார், ஐயோ
ஆ வா வா
ஹலோ, என்ன ஆச்சு ரெண்டு பேர்த்துக்கும்?
ஐயோ, ஆ என்ன? ஆ
ரெண்டு பேர்த்துக்கு என்ன ஆச்சுங்க?
அது கட்டட வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, அடிபடி
கீழே விழுந்துட்டோம்பா.
கீழே விழுந்துட்டீங்களா?
விழுந்துட்டோம், முடியல ரொம்ப.
சரி, இங்க உங்க வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு. இது செலவு இது செலவு நிறைய ஆகும், லட்சக்கணக்கில் ஆகும். அதனால வந்து நீங்க வந்து பணத்தை ரெடி பண்ணிட்டீங்கன்னா அவங்க உயிருக்கு ஆபத்து இல்லாம அவங்கள காப்பாற்ற முடியும். ஏதாவது பணம் இருக்கா? பணத்தை கட்டிடுங்க ஃபர்ஸ்ட். அது இல்லாதவங்க விபத்து காப்பீடு கார்டு இருந்தாலும் சரி, ஹெல்த் கார்டு இருந்தாலும் சரி, இன்சூரன்ஸ் கார்டு இருந்தாலும் சரி, ஏதாவது இருந்தால் எடுத்துட்டு வந்துருங்க. பணத்தை உடனே கொண்டாந்து சேர்த்தாதான் அவங்கள காப்பாற்ற முடியும்.
ஐயா, நான் எங்கேயா போவேன்? இந்த ஆளு வந்து சாப்பாடுக்கே கொடுக்க மாட்டான். இவன் என்ன சேர்த்து வச்சுக்கிறான், இந்த கர்மாந்திரம் என்ன பண்ணி வச்சான்னு எனக்கு தெரியல ஐயா. எனக்கு பத்து பைசாக்கு பிரோஜனம் இல்லை ஐயா. எனக்கு சாப்பாடு போறதே ஜாஸ்தி ஐயா. இந்த நடுவில் இது வேற பட்டு வந்து
வங்கியில ஏதாவது சேமிச்சு வச்சிருக்கீங்களா? வங்கி பேங்க் பாஸ்புக் ஏதாவது இருக்கா?
வங்கி அப்படின்னா ஐயா?
ஐயா, ஆ நாங்கள் எங்கள் மாமா கூட ஒரு காசை பத்திரமா வச்சுருக்கேன் ஐயா.
ஐயோ எப்பவுமே இப்படிதான் ஐயா.
ஆ செலவே பண்ணுங்க ஐயா. பாருங்க பாருங்க, இவ்வளோ காசு வச்சுருக்கேங்க ஐயா சேர்த்து வச்சு. ஆ இதெல்லாம் சாக்லேட் நினைக்காதீங்க, பணங்க இதெல்லாம்.
சரி, அவருக்கு என்ன செய்ய போறீங்க சார்?
ஆ சேர்த்து வச்சுருக்கேங்க ஐயா. அப்புறம் இன்சூரன்ஸ்லாம் போட்டு வச்சுருக்கிறோம், எல்லாமே போட்டு வச்சுருக்கோம்.
இவருடைய இது என்ன செய்ய போறீங்க?
அது ம்
இல்லையா, இப்போதைக்கு நான் வந்து கையில கால மூக்குல எதுவுமே இல்லையா. அவன்கிட்டயாவது கையில கால ஊத்தாதான் அது
நீங்க ஏதாச்சும் பணத்தை கொண்டாந்தாதான் நீங்க வந்து அவரை காப்பாற்ற முடியுங்க.
நான் பாக்குறேன்.
இல்லைன்னா
நான் எப்படியா கொஞ்சம் காப்பாத்தி விட்டுருங்க ஐயா. அவனை அவன் நடப்பினமாவது விடுங்க ஐயா.
காப்பாத்தலாங்க. எங்களால முடிஞ்சது செய்யறோம். அதுக்கு உண்டான செலவுகள் நிறைய ஆகும். நீங்க போய் பணத்தை சரி பண்ணிட்டு வாங்க. நாங்க எங்களால முடிஞ்சதை நாங்க செய்யறோம்.
ஐயா பப்ளிக்கு ஏதாவது கவர்மெண்ட்ல இருந்து ஏதாவது இன்சூரன்ஸ் எதுவும் கிடைக்காத ஐயா?
நீங்க போய் பணத்தை போயிட்டு கவர்மெண்ட்ல இன்சூரன்ஸ் கிடைக்கும். அவர் ஏதாவது பேங்க்ல வங்கியில சே போட்டிருக்காரா சொல்லிட்டு வங்கி மேனேஜர் பாருங்க.
படுபாவி மனுஷன் டெய்லி மோடியா மோடியானா.
இல்ல பணத்தை சேமிச்சு வச்சிருந்தா பணத்தை எடுத்து சீக்கிரம் வாங்க. நீங்க இங்கேயே பேசிட்டு இது பண்றது ஆகாது. நீங்க போயிட்டு உடனே பணத்தை அரேஞ்ச் பண்ணிட்டு வாங்க.
ஏ.
சரிங்கய்யா.
அடியே நான் வரேன்டி, நல்லா பார்த்து கட்டி மாத்திரம் பிடிக்காதடி.
ஆ சரி சரி, ரெண்டு பேர்த்தையுமே.
ஆ தரேங்க, பணம் தரேன். ஆனால் நான் மட்டும் வட்டி கொஞ்சம் அதிகம், பதினஞ்சு பர்சன்ட் வட்டி தான் கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் ஏற்கனவே க- நம்ம கஸ்டமர்ன்றதுனால உங்களுக்கு ஒரு பன்னெண்டு பர்சன்ட் நான் கொடுக்குறேன், வாங்க அப்படின்னு.
ஹலோ, என்னங்க சார்?
இருமா,
பாருமா
பேசு பேசு. ஹலோ, ஆ ஆ சரி சரி, வாங்க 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 வாங்க. என்னம்மா, என்ன சொல்றீங்க? என்ன ஆ,
ஐயா, கண்டுக்கவே மாட்டேன்றீங்க ஐயா.
சொல்லுமா, என்ன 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 சொல்லு, விஷயம் சொல்லுமா.
ஆ கொஞ்சமாவது கண்டுக்கோ ஐயா. என்னய்யா வரதுக்கு முன்னாடி பதினஞ்சு பர்சன்ட் சொல்றீங்களா ஐயா?
ஆமா, ஏன் இந்த கந்து வட்டி வாங்குற நான் பாஞ்சு பர்சன்ட் தான் வாங்குவேன். அதே உங்கள்கிட்ட சொல்லணும்னு அவசியம் வந்திருக்கா? வேற ஒருத்தர் கேட்டாங்க, அதுக்காக நான் சொன்னேன்.
இல்லையா இல்லையா, என் நேரம் நேரம் ஐயா, வேற ஒன்றும் இல்லையா. என் புருஷன் இல்லையா இல்லையா இல்லை இல்லையா, உன் புருஷன் வந்து அடிபட்டாயா, குத்து வீரும் கொள்ள வீரமா கிடக்குறாயா ஆஸ்பத்திரியில்.
உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. சரி
எப்படியாவது காப்பாற்றினான்னு நாதாரி பத்து பைசா கூட சேர்த்து வைக்கலையா. அவன் குடிச்சு குட்டியே ஆக்கி போட்டாயா அவன்.
சரி சரி,
ஏதாவது ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் ஆகுதுன்றாயா டாக்டர், எப்படியா காப்பாற்றலான்றாயா ஐயா.
என்ன மாதிரி எப்படி கொடுக்கறது?
என் வீடு வந்து மன ஒன்று இருக்குது, அதை நான் அடமானம் வைக்கிறேன்
உங்களெல்லாம் நம்பி எப்படி கொடுக்கறது? ஏற்கனவே நீங்க வாங்கியிருக்கிறீங்க, அதே இன்னும் கொடுக்கல, அதே பேலன்ஸ் நிக்குது. நான் இன்னும் எப்படி கொடுத்துட்டு இன்னும் அல்லல் பட்டு கிடக்கணுமா?
ஐயா. ஐயா நான் என்னோட நிலத்தை கொடுக்குறேன் ஐயா, வேற என்னய்யா பண்றது? ஆ நீங்க கரெக்டாக கேரக்டர் கரெக்டாக பண்றீங்க ஐயா. நானும் வந்து உங்களுக்கு அடமானம் வைக்கிறேன் ஐயா. அடமானம் வச்சு எப்படியாவது எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் கொடுயா, நான் புரட்டி இது பண்றேன்.
சரி, இப்ப என்ன, இப்ப எங்க எங்க இருக்கா, என்ன எங்க இருக்கா அந்த பேஷண்ட்?
ஆஸ்பத்திரியில் இருக்கிறாயா நான் மனுஷன், கொள்ளையில போறோம் ஆஸ்பத்திரியில் இருக்கிறாயா.
சரி, ஆ சரி. ஏன் ஏன் அந்த அந்த மாதிரி சொல்றீங்க? ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் அது இது போட்டு ஏன் நம்ம கழுத்தா இருக்கிறீங்க?
அந்த படுபாவி தான் நாதாரிக்கு டெய்லி காலையில சாயங்காலத்துல வரான், குடிச்சு போட்டு ஆடிக்கினே வரான் ஐயா.
ஏன் அதை பண்றீங்க? பேங்க்ல எத்தனை இன்சூரன்ஸ் இருக்கு, அது இருக்கு, அதெல்லாம் செய்யாம இங்க வந்து என்கிட்ட சும்மா இரு.
அவன் ஆட்டத்தையே நிறுத்த முடியலையா என்னால? அவன் ஆட்டத்தை நிறுத்த முடியலையே.
சரி, என்ன பிரச்சனை சொல்லு, பிரச்சனை சொல்லு.
இந்த ஆட்டம் பார்த்தா பக்கத்துல வேற ஆடின்னு இருக்கிறாயா.
பிரச்சனை அவன் ஆடினா போறான். இப்போ ஹாஸ்பிட்டல் இருக்கானா?
ஆமாய்யா,
சரி, அப்ப விஷயத்துக்கு சொல்லு, என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ரெண்டு லட்ச ரூபாய் பேங்க்ல வந்து கட்டையா. நான் வந்து
இங்க வந்து நான் வந்து பன்னெண்டு, நான் அப்பதான் சொல்லி நீ வரும்போது சொல்லிட்டு இருந்தேன், பதினஞ்சு பர்சன்ட் அவன் வந்து அவங்க உன் வட்டி கொடுக்கறதுனால இப்ப பன்னெண்டு பர்சன்ட் ஒரு வந்து சொல்லிட்டு இருக்கான்.
ஆமாய்யா
இப்ப நான் வந்து அதே பன்னெண்டு பர்சன்ட் உனக்கு தரேன். ஆனா நீ எப்படி கொடுப்ப, எப்படி கொடுப்ப?
ஐயா கொஞ்சம் குறைச்சிக்கோங்கய்யா.
குறைக்கிறதுலாம் முடியலாம், வாங்க வேணாம், நீ போ.
அதான் என் நிலத்தை அடமானம் வைக்கிறேன், எப்படியாவது நான் ஒரு பொழப்பு நடத்தி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நான் எப்படி கொடு கொடுக்குறேன், கடை ஏதாவது போட்டு நான் கொடுக்குறேன், கேரண்டியே கொடுக்குறேன்.
உண்மையை குடுப்பியா? குடுப்பியா? கேரண்டியா? சரி, நீ அவசரமா கேட்கறதுனால நான் தரேன்.
அது வரைக்கும் நிலத்தை அடமானம் வச்சுக்கோ.
ஆனா கரெக்டா வந்து பணத்தை உணர்ந்து கொடுத்துடணும், இல்ல ஆக்ஷன் எடுத்துருவேன்.
ம்
என்ன த- பேச்சு மாறக்கூடாது, சரியா?
சரியா சரியா. இப்போ மாறலையா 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 மாட்டேயா
சரி சரி, இந்தா.
சார், நீங்க பேங்க்ல மேனேஜரா இருந்தீங்களா?
ஐயா. என்னய்யா பணத்தை கேட்டா நாகராஜன் நடராஜன் கொடுத்துக்கிறீங்க?
வாங்க வாங்க வாங்க,
இல்லையா, இது இதுல இதுல சொன்னாரு கொடுத்தையா, வச்சுக்கோங்க ஐயா.
பணத்தை கொடுங்க. சரி, இந்த பணத்தை வச்சு எங்களால முடிஞ்ச வரை நாங்க காப்பாத்துறோம்.
ஐயா நீங்க வாங்கிட்டீங்க, நான் ரிசப்ஷன்ல இல்லையா கட்டணும்?
இல்ல இல்ல பரவாயில்ல, ரிசப்ஷன் கட்டினாலும் ஒண்ணுதான், இங்க கட்டினாலும் ஒண்ணுதான், இங்கேயே கட்டுங்க, வெயிட்டே இருக்கட்டும்.
அதான் டவுட்டா இருக்கு.
நான் அவருக்கு ட்ரீட்மெண்ட் பாத்துறேன், நீங்க வெளியில கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
எப்படியாவது இருந்தாலும் வந்து காப்பாத்தி நடக்கிற மாதிரி கொண்டாயா.
கண்டிப்பா கண்டிப்பா காப்பாத்த முடிஞ்ச அளவு காப்பாத்தலாம், கண்டிப்பா காப்பாத்துறேன், கண்டிப்பா கண்டிப்பா.
பத்து ரூபாய் வட்டிக்கு வாங்கிட்டு வந்துருங்க ஐயா. என் குடும்ப குத்து விளக்க காப்பாத்தியா.
அதான் ஐயா, பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன் ஐயா.
போயிட்டு வாங்க, போய் சீக்கிரம் வாங்க.
போயிட்டு வந்துடுறேன், சீக்கிரமா வந்துடுறேன். ஆ ஆ ஆ கண்டிப்பா சரிங்க.
நீங்க எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அவரை நல்லா காப்பாற்ற முடியும். போய் வாங்க.
Two minutes, last two.
எனக்கு வாங்க.
ஆ எங்க வீட்டுக்காரர் எதிர்பாராத விழுந்துட்டாருங்க சார். ஆக்சிடென்ட் ஆகிப்போச்சு. சேவிங்ஸ் பணம் போட்டிருக்கிறேன், டெபாசிட் போட்டிருக்கிறேன், இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறேன்.
எதுல
அதெல்லாம் இப்போ வந்து இல்லை, இப்போ ப்ராசஸில் இருக்குதான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சார் சீக்கிரமா கொஞ்சமா.
வீட்டுக்கார பேர் என்னம்மா?
வீட்டுக்காரர் பேர் முத்துக்குமார்
முத்துக்குமார். பேரு வீட்டுக்கார பேரு மறந்து
இந்த அக்கௌண்ட்ல பார்த்தேன்,
அடுத்த வீட்டுல சொல்ற மாதிரி.
சார். ஆ ஆ
அதிர்ச்சியில நான்
உங்க வீட்டுக்கார கணக்குல பார்த்தேன்,
இல்லை அதிர்ச்சி, அவர் சொன்ன மாதிரி அதிர்ச்சியை மறந்து விட்டாங்க.
உங்க வீட்டுக்கார கணக்குல பேங்க் பேலன்ஸ் பார்த்தேன்.
ஆ ஆ பத்து சரிங்க சார்.
உங்க வீட்டுக்கார பேரு நான் சொல்றேன்.
அவர் பேங்க் பேலன்ஸ் ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கு.
சரிங்க சார். ஆ ஆ ஆ ஆ சார், இந்த டெபாசிட் எடுத்து கொடுங்க, இன்சூரன்ஸை கவர் பண்ணி கொடுங்க.
இப்ப என்ன பண்ணணும்?
அந்த சேவிங்ஸ் பணம் இருந்தால் எங்களுக்கு எடுத்து கொடுங்க சார் கொஞ்சம்.
சரி, இன்னும் இதுல இந்த கணக்குல ஒண்ணு என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டேன்.
ஆ ம் சரிங்க சார்.
இவர் வந்து ருபே கார்டு ஏடிஎம் கார்டு வாங்கியிருக்காரு.
ம் ஆ சரிங்க சார். ம் ம் ஆ ம் சரிங்க சார்.
அது நன்னில ஆரோக்கிய ரிக்ஷான்னு ஒரு இன்சூரன்ஸ் பேங்க்ல போட்டிருக்காரு.
ஆ ம் ம் சரிங்க சார்.
பேங்க்லயும் பேலன்ஸ் வந்து ரெண்டு லட்ச ரூபாய் இருக்கு. இப்போ இவ்வளவு இருக்கு. பேங்க்ல இருக்கிற பணம் எடுக்கணும்னா அவரு நேரா வர முடியாது இல்லையா?
ஆ ஆமாங்க சார்.
அப்படி இருக்கும்போது நீங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல ருபே கார்டு மூலயமா ஃபண்ட்ஸ் டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ ம் ஆ சரி சரிங்க சார்.
அதுக்கு அடுத்தது ஆரோக்கிய ரிக்ஷா இன்சூரன்ஸ் இருக்கிறதுனால கேஷ்லெஸ் இன்சூரன்ஸ் இது ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்.
ம் ஆ ம் ம் சரிங்க சார். ஆ சரிங்க சார்.
அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த இ கார்டு கொண்டு போய் கொடுங்க.
ஆ சரிங்க சார்.
இ கார்டு அக்செப்ட் பண்ணி ஆதார் கார்டு கொடுத்தீங்கன்னா அவங்க செக் பண்ணிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவாங்க.
ம் சரிங்க சார். சரிங்க சார்.
பணம் நீங்க எதுவும் கட்ட தேவையில்லை.
சரிங்க சார். சரிங்க சார்.
ரெண்டு அப்படி கட்டணும்னு நினைச்சாங்கன்னா அக்கௌண்ட்ல பேலன்ஸ் ரெண்டு லட்ச ரூபா இருக்கு.
ம் ஆ சரிங்க சார்.
நீங்க பாத்துக்கோங்க.
சரிங்க சார். உங்களுக்கு புண்ணியமாக இருக்குதுங்க சார். ஆ ஆ ஆ சரிங்க சார்.
நீங்க அந்த ரெண்டு வந்து இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாவே கிடைக்கும். ருபே கார்டை பத்தி அப்புறம் வாங்க.
ஆ ஆ ஆ
தமிழ்
என்ன சொன்னார் அவரு?
என்ன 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 சொன்னாதாக்கா என்னென்ன சொன்னாக்கா, அவர் கொடுத்த பணத்தை எல்லாம் நான் செலவு பண்ணாம அப்படியே சேர்த்து வச்சேன்.
மேனேஜர் என்ன சொன்னாரு? இரு, என் புக்ல ஏதாவது இருக்கா நான் பாக்குறேன்.
இல்ல ஃபர்ஸ்ட் யாரு அடுத்து உங்களுக்கு தான் அவர் எல்லாம் செலவு பண்ணி நீயா நீயே சே இல்ல நீயும் சேர்த்து வைக்கல, அவரும் கொடுக்கல.
உன்ல இருக்காமா? எப்படி நீ சொல்லுங்க, எப்படி உனக்கு தெரியும்?
ஆ நீயும் சேர்த்து வைக்கல, அவரும் கொடுக்கல.
இரு, எப்படி உனக்கு தெரியும்?
ஆ அதை பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
இரு, நான் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ கேளுங்க கேளுங்க.
இரு ஐயா, ஐயா,
ஆ ஆ
சொல்லுங்கம்மா.
என் புருஷன் இந்த மாதிரி ஆயிட்டாயா, அவன் புருஷன் கூட போயிடாயா. எனக்கு என் புக்கில் ஏதாவது
ரெண்டு பேரும் ஒன்னா இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா பேசிட்டீங்களா?
ஆ
தெரியலையா?
பக்கத்து பக்கத்து வீடா?
ஆ
ஆமாய்யா, ஆமாய்யா, ஆமாய்யா.
பக்கத்து பக்கத்து வீடு தானா?
அவனை நம்பி இவன் போனான், குடிகார கம்நாட்டி இப்படி ஆயிட்டாயா இவன். கொஞ்சம் பாரியா, கொஞ்சம் பாரியா. அந்த புக்கில்
ஏன் உங்க பக்கத்து வீட்டுக்காரர் குடிக்க மாட்டாரா?
தெரியலையா, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கு தெரியலையா.
ஆஹ் பக்கத்து வீட்டுக்காரன்றீங்க, அவரை பத்தி தெரியாம இருக்கீங்க.
ஆனா
பக்கத்து வீட்டுக்காரன்றீங்க, அதை பத்தி தெரியாம இருக்கீங்க.
அவன் பிடிக்கலையா, அவன் பொண்டாட்டியோட பொண்டாட்டி தாசையா அவன்.
சார், உங்களுக்கு ஒரு போன் வந்துருக்கு சார்.
ஓகேவா? ஹலோ. ஆ இல்லைங்க, நான் ராதாங்க.
அம்பிகா தானே?
ஆ, ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஏன் பேரை மாத்தி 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 அதான் அதாம்மா அதாம்மா நீங்க வாங்குற நீங்கெல்லாம் வந்து இப்படி எதையாவது ராங்கார பேரை சொல்லிட்டு அதை சொல்லிட்டு பணத்தை வாங்கிட்டு நீங்க போயிட்டு இருக்கீங்க.
அவர் ஆமாங்க, ராஜேஷ் பொண்டாட்டிங்க, ராஜேஷ் பொண்டாட்டிங்க.
ஆனா என்ன நீங்க என்ன இடிச்ச நின்றீங்க, ஏமாளி நின்றீங்களா?
ஐயோ
ஏன் இந்த மாதிரி நின்றீங்க?
ஐயா ஐயா, இப்பதான் ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு மாசம் ஆச்சு ஐயா.
ஏமா அவனுக்கு சொல்றீங்க?
அதுக்குள்ள நான் வட்டி கட்டலன்ட்டு உடனே ஃபோன் பண்ணா எப்படியா?
சரி,
இப்பதான் பேங்க்ல இருக்க அந்த ஆள் ஏதாவது போட்டு வச்சிருப்பானான்னு பாக்கறதா வந்தேன். பக்கத்துல அந்த ஆளுக்கு வந்து அவன் பொண்டாட்டி வந்து இப்போ பார்த்தா அவன் போட்டு வச்சிருக்கிறான் பேங்க்ல. நான் போய் பார்த்தா இவன் வந்து வெறும் இதுதான் காலி டப்பா தான் வச்சுக்கிறான் என் பேங்க்ல. ஒரு பத்து பைசா கூட இல்லையா.
அவன் எங்கம்மா மிச்சம் வச்சிருக்க போறான்?
இரியா இரியா, நீ
நான் சும்மா இருமா. அவன் எங்கம்மா வச்சிருக்க போறான்? குடிக்காரவன் ஒழுங்கா குடும்பம் பார்த்திருந்தான்னா இந்த தொல்லை இருந்திருக்கா.
நீ என்னய்யா வாங்கி கொடுத்த மாதிரியே பேசுறியா?
ஏதோ
ஏயா நீ என்னய்யா வாங்கி ஐயா கொடுத்த? உனக்கு தேவை வட்டி தானேயா? எப்படியாவது ரெடி பண்றியா?
சரி சரி, ஓகே ஓகே.
ரெடி பண்றியா?
நான் அதிகமா பேச விரும்பல.
ம் ம் நான் பாத்துக்கிறையா, குட்டி போடாம பாத்துக்கிறையா.
வட்டி தான் தேவை எனக்கு. வந்து பதில் கொடுத்துடணும், அவ்வளவுதான்.
இந்த ஆளுகிட்ட ரெண்டு இது கேட்டு வரையா. அது வரைக்கும் கொஞ்சம் இரியா, நான் வரையா.
சரி சரி, ஏதோ அரேஞ்ச் பண்ணி கொண்டாந்து கூட, இல்லைன்னா ஆக்சிடென்ட் எடுத்துருவான், அவ்வளவுதான்.
ஐயா நீ
அம்மா, பாஸ்புக்கை கொடுத்தீங்க, உங்களுக்கு சொன்னாதான் நான் பார்ப்பேன்.
டைம் முடிஞ்சு போச்சு, பேங்க் டைம்.
அவன் கை காலு வந்து ஊதாத அவன்கிட்ட கடன் வாங்கிட்டு வந்தேன். கடன்காரன் ஃபோன் பண்றான், என்ன பண்றது?
சரி சரி, இந்த பாஸ்புக்ல இருந்து என்னன்னு பார்க்கணும் உங்களுக்கு.
வாங்கும் போது ஒரு மாதிரி பேசினேன், வரும்போது இப்படிதான் இருக்குது, என்ன பண்றது? என்ன வேணாலும் பாருங்க ஐயா, அந்த பணம் இருந்தா
சரி.
இன்சூரன்ஸ் ஏங்க பேங்க்ல வந்து நான் வந்து புருஷன் அடிபட்டு இருக்கிறான்னா பணம் கேட்கறான்னா நீங்க என்னய்யா நீங்க எப்படி கேக்குறீங்க?
ஓ
மேனேஜர்னா வந்த உடனே ஒரு கஸ்டமருக்கு என்ன வேணும்னு ஒரு மேனேஜரா உங்களுக்கு பார்க்க தெரியாதுங்களா?
இல்ல இல்ல, நான் பாஸ்புக்கை பார்த்துட்டேன்.
என்னய்யா பாத்தீங்க? என் போட்டோ தான் இருக்கல்ல.
உங்க பக்கத்து வீட்டு இல்ல, உங்க பக்கத்து வீட்டுக்காரர் கொஞ்ச நேரத்துக்கு முன்ன வந்தாரு இல்லையா, அவர் கணக்கு பாஸ்புக்கு பார்த்ததுக்கும் உங்க பாஸ்புக்கு பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆமா. ம் இன்னும் யாரு வித்தியாசமாய்யா பாத்தீங்க?
ஆயிரம் அறுபது வித்தியாசம் இருக்கு.
ஆ ம்
இது என்னன்னா, ரெண்டு வருஷத்துக்கு மேல கணக்கு வரவு செலவே வைக்கல.
அடப்பாவி.
இனி வரவு செலவு கணக்காங்க டார்மெண்ட் ஆயிடுச்சு ஒண்ணு.
ஐயோ, அப்படின்னாயா? டார்மெண்ட் என்ன?
என்ன பண்ண, கணக்கே வரவு செலவு வைக்கலன்னா அதுல பணம் போட்டு எடுக்கிறது முடியாது.
ஆ ம் ம்
பணம் போட்டு எடுக்கணும்னா மீண்டும் இ கேஒய்சி எல்லாம் எங்களுக்கு பேங்க்ல கொடுத்தீங்கன்னா கேஒய்சி எல்லாம் கொடுத்தீங்கன்னா கணக்கு அப்டேட் பண்ணி நீங்க அப்புறம் பணம் போட்டு எடுத்துக்கலாம்.
ஐயா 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 ஐயா, ஈகிலாம் சொல்லாதீங்கய்யா, வேற யாராவது சொல்லுங்கய்யா.
ஒண்ணு, அது இந்த அவசரத்துக்கு அது தேவையில்லை.
ஓ சரி.
இதுல பாத்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் தான் இருக்கு கணக்குல.
ம் பாருங்க, இதை சொல்றதுக்கு அவர் இருக்காரு.
இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் எந்த இன்சூரன்ஸும் போடல. அவருக்கு என்ன வயசு?
சரி, சின்ன வயசாயா?
சின்ன வயசுனா ரெண்டு ஐம்பது வயசுக்குள்ள இருக்குமா?
ஆ இருக்கலாம்.
சரி, அந்த ரெண்டு இன்சூரன்ஸும் அவர் போடல.
ம் இல்லையா, ஒரு புருஷன் ஐயா, ரெண்டு என்றீங்க.
உங்க பக்கத்து வீட்டுக்காரு ஒரு ரெண்டு இன்சூரன்ஸும் போடல.
ஓ ஓகே.
அடுத்து உங்க பக்கத்து வீட்டுக்காரர் சொன்னார் இல்லையா, அவர் வந்து ரெண்டு இன்சூரன்ஸும் போட்டிருக்காரு.
ஆமா. ஓ ரெண்டா? ஆ
அதுக்கும் அதுவும் இல்ல, ஆரோக்கிய ரிக்ஷான்னு ஒரு இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு.
பாரியா.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ருபே கார்டுன்னு ஒரு ஏடிஎம் கார்டு வச்சிருக்காரு.
ம்
இவ்வளவும் அவரு என்ஜாய் பண்ற கணக்குலயும் பேலன்ஸ் இருக்கு.
அதெல்லாம் வச்சுக்கிட்டான், உன்னையும் வச்சுக்கிட்டான்.
அப்ப கணக்குல நிறைய பேலன்ஸும் வச்சிருக்காரு. எவ்வளவு பேலன்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன்.
ம் ம் ஓ சரிங்க ஐயா.
கணக்குல பேலன்ஸ் வச்சிருக்காரு. சரி, இப்ப நாங்க என்ன பண்ணணும் உங்களை?
அவன் கதை விட்டுறியா, அவன் கதை விட்டுறியா.
சரி, நாங்க என்ன பண்ணோம் உங்க பேங்க்ல?
என்னுடைய ஆம்படியானுக்கு என்ன இருக்குது அது மாதிரி பாரு.
உங்க ஆம்பளையானுக்கு இந்த ஜீரோ பேலன்ஸ் கணக்கு, ஏடிஎம் கார்டு ரூபாய் கார்டு கிடையாது.
என்னையா கொஞ்சம் ஜில்லுன்னு ஆகிற மாதிரி கூட சொல்ல மாட்டேங்கிற.
அவரு வீட்டுக்காரங்க போட்டிருந்தா தானே நாங்க என்ன பண்ண முடியும்? நாங்க வந்து
சரி தெரியாம தான் கேட்கறேன். நீங்க எங்கெங்கயோ போய் லெசன்ஸ் எடுக்கிறீங்களே, எங்க இதுக்கெல்லாம் வந்துட்டு இது மாதிரிலாம் நீங்க வந்து அதை எடுத்துருக்கலாம்ல, இவ்வளவு அக்கௌண்ட் வச்சிருக்கல,
சரி, பக்கத்து வீட்டுக்காரர் எப்படி எடுத்தாரு?
நீங்கெல்லாம் வந்து சொல்லலாம்ல.
இல்ல இல்ல பக்கத்து வீட்டுக்காரர் எடுத்திருக்காருல்ல, மத்ததெல்லாம் பேசுறீங்க.
படுவாய் என்ன குழம்பு ஆக்கணும் என்ன சாப்பாடு ஆக்கணும்னு கேட்கறாள் தவிர்த்து இதை ஆக்கணியான்னு கேட்கலையே, இதை போட்டியான்னு கேட்கலையே, கேட்கலையே, சொல்லலையே.
ஆ, அவரும் சொல்லலையா? அந்த அம்மாவும் அந்த அவரும் சொல்லலையா?
அவனுக்கு எங்க அவன் கூட இருக்கிறதுக்கே சரியா இருக்குது.
ஐயா ஆ ஏக்கா ஏக்கா நீ நீ வந்து ஏக்கா ஏ- ஏக்கா ஏய், இல்ல நிறைய சொல்லியிருக்காங்க அக்கா.
எனக்கு எங்க சொன்னா, எங்கடி சொன்ன, எங்கடி சொன்ன? அட போடி, ஏய் கை நிறைய வச்சுருக்கிற,
நான் சொல்றதை கேளுக்கா. நீ நாங்க சொல்றதெல்லாம் கேட்க மாட்டேன்.
அள்ளி கொடுக்க வேணாண்டி, கிள்ளி கொடுத்துருக்கலாம்ல.
நீ நீ பொழுதுக்கு டிவி சீரியல் பார்த்துட்டு இருந்தா என்னத்த கேட்ப?
சரி, அவருக்கு சொல்றது நான் சொல்லிட்டு அவர் கணக்கு பேலன்ஸ் தான் சொல்ல முடியாது அவருக்கு.
இல்ல இல்லைங்க, அடுத்தவங்க பேலன்ஸ் நான் சொல்லக்கூடாதுங்க, அது தப்புங்க.
அது சொல்ல மாட்டோம் நாங்க, பேங்கர் சொல்ல மாட்டோம்.
ம்
அவருக்கு வந்து அவர் புருஷன் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு, ட்ரீட்மெண்ட்டுக்கு வேணும்னாரு. நான் என்ன ஆலோசனை சொன்னேன்னா, பிரைம் மினிஸ்டர் சுரக்ஷா பீமா யோஜனா விபத்து காப்பீடும் போட்டிருக்காரு, ஜீவன் ஜோதி பீமா யோஜனாவும் போட்டிருக்காரு, இது நிலையில ஆரோக்கிய ரிக்ஷான்னு ஒரு இன்சூரன்ஸும் போட்டிருக்காரு. நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல எந்த பணமும் கட்ட தேவையில்லை, பைசாவே கட்ட தேவையில்லை, எல்லாமே வந்து கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. பிறகு அவருக்கு நல்லபடியா வீட்டுக்கு போயிட்டாருன்னா நீங்க பேங்க் வந்து அவரை ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதுக்கப்புறம் வாங்க, உனக்கு ஒண்ணு உங்களுக்கு ஆலோசனை சொல்ல தயாரா இருக்குன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டோம்.
ஐயா இப்போ அவருக்கு கை காலே ஒண்ணுமே முடியலன்னா அதுக்கு கூட பணம் வருமாய்யா?
இல்ல இல்ல இப்போ உங்க வீட்டுக்காரர் சொல்லுமா?
இன்சூரன்ஸ் வருமா? ஓ அதான் எல்லாம் தெரிஞ்சு போச்சு ஐயா. பக்கத்துல இல்லாத கேட்டு சொல்லிக்கலாம் இருக்கிறான்.
சரி, அவர் எப்படி இருக்காருப்பா?
குத்துக்கிறமா குறைக்கிறமா ஐயா இருக்கிறான்.
ஆஹ் நீங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு பண்ணீங்க, அவருக்கு வந்து நாங்க பேங்க்ல வந்து
ஐயா பணம் தர மாட்டேன்றீங்க, நான் எங்கேயோ வெளில போய் தானே பார்க்கணும்.
ஆமா, அவர் உயிரை காப்பாத்தணும் இல்ல, நீங்க போயிட்டு அதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணுங்கம்மா.
நான் வரேன். ஆமா சரிங்க ஐயா.
சரி.
சரிங்க ஐயா.
ம்
நான் என்னுடைய பொறுப்பு வந்து நாங்கள் வங்கியில வந்து நீங்கள் நம்ம ரிசர்வ் பேங்க் கைடன்ஸ்லையும் மகளிர் குழு சொன்னதுலையும் கூட்டத்துக்கெல்லாம் நாங்கள் போயிருந்தோம் ஐயா.
ம்
ஆஹ் அந்த கூட்டத்தில் சொன்னதெல்லாம் நான் கவனமாக கேட்டிருந்தேன்.
சரி
காசு செலவு சிக்கன சேமிப்பு பற்றியும் நான் தெரிஞ்சுக்கிட்டோம், இன்சூரன்ஸ் பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
சரி,
அதனால் எங்கள் வீட்டுக்காரர் கொடுக்கறத ஆஹ் ம- ச- ச- சேமித்து பேங்க்கில் போட்டு வச்சதுனால எனக்கு வந்து கடவுள் எங்களை காப்பாற்றி விட்டுருக்கிறார் ஐயா.
பேங்க்ல போட்டு. சரி
உங்களுக்கும் உங்களை தகவல் சொன்னவங்களுக்கு நன்றி ஐயா.
சரி, நான் ஒரு உங்களுக்கு ஒரு ஆலோசனை கேட்கலாமா?
ம் ஆ சொல்லுங்க ஐயா.
இப்போ அவரு உங்க உங்க வீட்டுக்கு அவர் வீட்டுக்கு எவ்வளவு தூரம்?
ஆ, பக்கம் பக்கங்க தான் ஐயா. பக்கம் பக்கம்.
பக்கம் பக்கம்.
ஆ ஆ
நீங்க வந்து பேங்க்ல கணக்கு ஓபன் பண்ணி பேலன்ஸ் சேவ் பண்ணிருக்கீங்க, சேவிங்ஸ் போட்டிருக்கீங்க.
ஆ ம் ம் ஆமாங்க ஐயா.
அதுக்கு உண்டான ஏடிஎம் கார்டு நாங்க பேங்க்ல இருந்து கொடுத்துருக்கோம், ரூபாய் கார்டு ஒரு கார்டு கொடுத்துருக்கோம்.
ம் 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 ம்
ரெண்டு இன்சூரன்ஸ் இருக்கு, ஐம்பது வயசுக்குள்ளனால ரெண்டு இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ், இது ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
ஆ ஆ ஆ
அது இல்ல உங்களுக்கு வந்து ஆரோக்கிய ரிக்ஷான்னு ஒரு இன்சூரன்ஸும் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
இவ்வளவு தூரம் நீங்க போட்டு செய்திருக்கீங்க.
ஆ
பக்கத்து வீட்டுக்காரருக்கு இதெல்லாம் வந்து ரகசியமா வச்சுக்கலாமா? நாலு பேருக்கு சொல்லணும் இல்ல ஊர் பூரா.
சொல்லணும் தாங்க ஐயா.
அது ஒரு தர்மம் இல்லையா?
இல்லைங்கய்யா, சொ சொல்லணும் தான் சொன்னோம்.
ஆ ஆ
இந்த போன போன கூட்டத்தில் ஒருத்தர் போகலாம் போகலான்னு பேசிட்டு இருந்தாரு பாருங்க, அந்த மாதிரி கேஸுங்க அது. ஆகுனா போகலாம் போகலான்னு ஒரு கூட்டத்தில் பேசிட்டு இருந்தார் ஒருத்தர். ஆடு மேய்க்கணும், மாடு மேய்க்கணும், சோறு வடிக்கணும், சொந்தக்காரங்களுக்கு போகணும், டிவி பார்க்கணும், அந்த மாதிரி கேஸ்.
ஆமா.
அந்த மாதிரி சொல்றதை கேட்டுக்கிறது இல்லைங்கய்யா.
சரி, அவரு கேட்கல, அந்த அம்மா வண்டியாவது சொல்லிருக்கலாம்ல நீங்க.
ம் இந்த மாதிரி தான் கேட்க மாட்டேங்குது. அக்காட்ட பாரு சொன்னேன் நான்.
அது
ஆ இவர் வந்து சொல்றதே இந்த அம்மா வந்து சொல்றதே கேட்க மாட்டேங்குது.
சரி சரி, இப்போ இனிமேல் இனிமேட்டு அவங்களுக்கு மட்டும் இல்ல, ஊரு பூரா உங்களால முடிஞ்ச வரைக்கும் இது சொல்லுங்க.
பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. இருந்தா இருந்தாலும் இனிமேல் சொல்றேங்க ஐயா. ஆ ம் ம் ஆ சொல்லி ஆ
ரொம்ப எளிமையான இன்சூரன்ஸ், ரெண்டு இன்சூரன்ஸும்.
ஆ சொல்லி சரிங்கய்யா.
நீங்க அவருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்த பிறகு ஹாஸ்பிட்டல்ல இருந்து என்ன நிலைமை இருந்தது எங்களுக்கு சொல்லுங்க.
ஆ
நாங்க ஃபர்தரா பேங்க்ல உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்றோமோ அதை நாங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், கடமைப்பட்டிருக்கோம்.
ஆ சரிங்க ஐயா, நன்றிங்க ஐயா.
நன்றி.
ஆ.
Okay okay, thank you. இதுல வந்து என்னன்னா உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது. பட் இன்னைக்கு வந்து எவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட் பண்றோம், சரிங்களா? அது என்னதான் இருந்தாலும் mouth canvassing is a more more powerful than the advertisement. கரெக்டா? ஒரு படத்தை நம்ம பார்த்தாலும் அந்த படம் பார்த்த பிறகு வந்து உடனே நம்ம போய் பார்க்கறது இல்லை. அந்த ரிவ்யூ போய் பார்த்து பத்து பேர் நம்ம ஃப்ரெண்டு வந்து நல்லா இருக்கு சொன்னா தான் பார்க்குறோம். ஒரு புடவையும் அப்படிதான், நகையும் அப்படிதான், கடையும் அப்படிதான், ஸ்கூலும் அப்படிதான், எல்லாமே அப்படிதான். ஸோ பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கா அவங்க சொல்லி தான் கேட்கறோம். அது மாதிரி ஒரு நல்ல விஷயத்த நம்ம சட்டை பிடிச்சி கூட சொல்லலாம், சரிங்களா? ஸோ இந்த விஷயத்த வந்து இன்னைக்கு வந்து நம்ம முப்பது பேர் வந்து முப்பத்தஞ்சு பேர் கூடியிருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை தான் நம்ம வந்து முந்நூற்றம்பது பேர்கிட்ட போய் சொல்ல போறோம். ஆளாள் டிஸ்ட்ரிக்ட் ஒரு முப்பத்தஞ்சு பேர்கிட்ட போய் சொல்லும்போது முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு என்னாச்சு? ம் ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு பேர், ஓகேவா? தௌசண்ட் டூ டுவெண்ட்டி ஃபைவ் பீப்புளுக்கு நம்ம ஸ்ப்ரெட் பண்றோம். அவங்க ஒவ்வொரு பிளாக்குக்கு நீங்க கனெக்ட் பண்ணி பாருங்க, எத்தனை பேர்கிட்ட போய் இந்த நல்ல விஷயங்கள் போய் சேருது, சரிங்களா? ஸோ இதை வந்து நம்ம வந்து மோர் பவர்ஃபுல்லா அவங்களை கூப்பிட்டு அவங்கள வந்து அடிச்சாலும் நம்ம வந்து செய்ய வைக்கணும். செய்யும் போது அந்த குடும்பம் வந்து காப்பாற்றப்படும். நானும் என்னுடைய பேங்க்ல ஒரு மேனேஜரா இருக்கிற பட்சத்துல ஒரு பொண்ணு, அதாவது அப்பா அம்மா இறந்துச்சு, வயசு பொண்ணு, அந்த பொண்ணு எவர் ஸ்கூல்ல she is working eight thousand rupees. நான் வந்து நகை வந்து ஏலத்துக்கு வந்துச்சு. எப்படி நகை ஏலத்துக்கு வந்துச்சு, அதை வந்து நான் வந்து விற்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஆனால் நான் அப்போ வந்து எங்களை ட்ரேஸ் பண்ண முடியல. காரணம் என்னன்னா நகை வச்ச நேரத்து தான் பொண்டாட்டி வந்துட்டாங்க, சரிங்களா? அந்த பொண்ணு எப்படியோ டேஸ்ட் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்தேன். சார் நகை ஏலத்துல போட்டு சார் யாருமே இல்லை சார். இந்த மாதிரி ரிலேஷன் வீட்டில் கூட தங்கலையா? இல்லை சார், யாருமே என்ன வந்து சேர்த்துக்கல, செய்யல. நல்லா இருக்கா குழந்தை. அப்புறமா இங்கே நான் ஃப்ரெண்டு வீட்டில் பேயிங் கெஸ்ட்டாக இருக்கேன் சார். அப்புறமா நான் என்ன பண்ணேன், அந்த பாஸ்புக் வாங்கி நானே பார்த்த ஸ்டாஃப் வச்சு ஏபிஎம் வச்சு பார்க்கும் பட்சத்தில் அதில் வந்து இந்த டூ லேக்ஸ் உண்டான ஒர்த் இருந்தது. அப்புறம் அது கிளைம் பண்ணி வாங்கி கொடுத்து அவளுக்கு அந்த நகைக்கு போக மீதி கையில் பணம் போச்சு, சரிங்களா? ஸோ அதனால வந்து ஒரு நல்ல விஷயத்த நம்ம எப்படி வேணாலும் வந்து இது பண்ணலாம். கொஞ்சம் பேங்க் மேனேஜர்ஸும் சரி,
என்னுடைய அட்வைஸ் வந்து அப்படியே தட்டி கழிக்காம உட்கார வச்சு நம்ம பொறுமையாக கேட்டோம்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் ஏதாவது நல்லா பண்ண முடியும். சரிங்களா? வாய்ப்புக்கு நன்றி.
உங்களை மாதிரி எல்லா மேனேஜரும்.